சார், இன்னைக்கு நீங்கள் திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரால மொரோசோங்க. இது வந்து ஒரு M2 model, 2019 model, single owner, வெறும் 53,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. நல்ல இனோவா அளவுக்கு ஸ்பேஷியஸான ஒரு பெரிய வண்டி. இனோவாவுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு கார்னா அது மொரோசோ தான். வண்டி ரொம்ப நல்ல நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வண்டி வந்து பாருங்க.
மகேந்திரா மராசோ ஒரு 8 சீட்டர் வண்டியோட எக்ஸ்டீரியர்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஒரு லக்ஸூரியஸ் 8 சீட்டர் தேடிட்டீங்க அப்படின்னா அந்த வண்டி உங்களுக்கு செம்மையாக இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், இந்த வண்டியோட பெரிய ஹைலைட்டே இன்டீரியர் தான். ஸோ இந்த மாதிரி ரூஃப் ஏசியெல்லாம் நீங்கள் ஒரு BMW ஆடி அந்த ரேஞ்சில் தான் பார்க்க முடியும். சீட் கவர்ஸ் பாருங்கள், சூப்பரான சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. இன்டீரியர் வேறு லெவலில் இருக்கும். ஒரு 8 பேர் போகிறதுக்கான ஒரு MPV type வண்டி. 4 பவர் விண்டோ வந்துடும். ஸோ ரிமோட் லாக் பாருங்கள். வெறும் 53,000 kilometre, showroom service record. So 6 speed manual gear box வந்துடும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா வண்டி நீ எடுக்காமல் போக மாட்டீங்க, அவ்வளோ சூப்பரான இன்டீரியர். 8 பேர் கம்ஃபர்டபுளாக போகிறதுக்கு இந்த அளவுக்கு ஸ்பேசிஸ் வண்டி வேறு எதுவுமே கிடையாதுங்க. அந்த அளவு ஸ்பேஸ் இருக்கும். M2 Marazzo Tamil Nadu ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடும். ஸோ பூட் பாருங்கள்.
ஹலோ, வணக்கம் வணக்கம், இரு கூப்பிட்றேன் 10 நிமிஷம்.
8 பேர் போகிறதுக்கான ஒரு சூப்பரான வண்டிங்க. மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வேறு லெவல் இன்டீரியருங்க. என்ன மாதிரி ஒரு டேஷ்போர்டு பாருங்கள். ஏசியெல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு.
ஸ்கார்பியோ ஸ்கார்பியோ எடுக்கலாமா டிவி?
எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு ஏர் பேக் இருக்கும். நல்ல சேஃப்டியான வண்டி. நம்ம திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் இருக்குது. டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஆல்மோஸ்ட் பிராண்ட் நியூ கண்டிஷன் தான், பின்னாடியுமே பிராண்ட் நியூ கண்டிஷன் தாங்க.
இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் 10 லட்ச ரூபா. ஆனால் நாங்கள் அவ்வளோ போகாது, நெகோஷியேட் பண்ணி கொடுத்தாகணும்னு சொல்லியிருக்கோம். நேரில் வர சொல்லுங்கள், வண்டி பாருங்க சொல்லுங்கள், பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் நேரில் வந்து வண்டியை பாருங்கள், எங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக வாங்கி தர முடியுமோ வாங்கி தரோம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 8,000 ரூபாய் லோன் பண்ணலாம் உங்கள் சிபிலை பொறுத்து. நீங்கள் நேரில் வாங்க, வண்டி பாருங்கள், கம்பல்சரி உங்களுக்கு பிடிக்கும். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் elite cars.
Model sir
2019 model, single owner, வெறும் 53,000 கிலோமீட்டர், சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
இன்சூரன்ஸ் கரன்சி சார்?
எல்லாமே கரண்ட்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டு, நாலு டயர் வந்து உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு 60% இருக்கும்.
டயர்ஸ் எல்லாம் என்ன கண்டிஷன்? ஸோ வெறும் 50,000 தான் ஓடி இருக்கா?
வெறும் 53,000 கிலோமீட்டர் ஓடி.
லோன் வசதினா சார்?
லோன் வந்து அதான் 8 to 8,000 ரூபாய் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தீங்கன்னாலும் லோன் பண்ணி கொடுப்பாங்க.